வங்கதேச பிரதமர் sheikh hasina இந்தியாவுக்கு தப்பி ஓட்டம். மாணவர்களோட தொடர் போராட்டத்துக்கு பின்னாடி வங்கதேசமும் இப்போ இராணுவ ஆட்சியின் பிடியில சிக்கி இருக்கு. தெற்காசியாவில் மியான்மருக்கு அடுத்து வங்கதேசமும் இராணுவ ஆட்சியின் பிடியில சிக்கியது எப்படி, அதோட பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவோட அண்டை நாடாகவும் நெருங்கிய நட்பு நாடாகவும் இருந்துட்டு வர வங்கதேசம் தற்போது இராணுவ ஆட்சியின் பிடியில சிக்கியிருக்கிறது இந்தியாவுக்கு பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற ஒன்றா அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வங்கதேச விடுதலை போராட்டங்கள்ல பங்கேற்ற வீரர்களோட வாரிசுகளுக்கு முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குறதா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல sheikh hasina தலைமையிலான அரசு முடிவெடுத்துச்சு. அப்போவே bangladesh உயர்நீதிமன்றம் அந்த முடிவை தடை செஞ்சு அறிவிச்சுது. பல ஆண்டுகளா அது தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கு ஒன்று வங்கதேச உயர்நீதிமன்றத்துல நிலுவையில இருந்துட்டு இருந்த நிலையில கடந்த ஜூன் அஞ்சாம் தேதி ஒரு பரபரப்பு தீர்ப்பை நீதிமன்றம் வெளியிட்டிருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு sheikh hasina தலைமையிலான அரசு கொண்டு வந்த விடுதலை வீரர்களுக்கான முப்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா நீதிமன்றம் தீர்ப்பு வெளியிட்டது. அந்த தீர்ப்பு வெளியான அடுத்த சில நாட்கள்ல மாணவர்கள் மத்தியில பெரும் கொந்தளிப்பையும் குழப்பத்தை ஏற்படுத்தியதால அந்நாடு முழுவதும் போராட்டங்களால சூழ்ந்தது. மாணவர்களோட போராட்டம் அடுத்தடுத்து வர நாட்கள்ல வன்முறையா மாறியும் போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையே பல மோதல்களை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருந்தது. மாணவர்களோட போராட்டத்தை கட்டுப்படுத்துற வேலையில ஈடுபட்டு வந்த அந்நாட்டு போலீசார் மாணவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துற வீடியோவும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. கடந்த ஒன்றரை மாசமா நடந்துட்டு வர இந்த போராட்டத்துல சிக்கி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்காங்க. மாணவர்களோட தொடர் போராட்டத்துக்கு மத்தியில கடந்த ஜூலை பதினேழாம் தேதி முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தொடர்பான வழக்கை விசாரிச்ச வங்கதேச உச்சநீதிமன்றம் அதை ரத்து செஞ்சு அதிரடியா அறிவிச்சது. இடஒதுக்கீடு தொடர்பா சாதகமான தீர்ப்பு வெளியான பிறகும் sheikh hasina தலைமையிலான அரசு பதவி விலக கோரி அந்நாட்டு மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கத்தை முன்னெடுத்த அந்நாட்டு மாணவர்கள் நாடு முழுவதும் தங்களோட போராட்டங்களை விரிவுபடுத்தினர். இந்த நிலையில மாணவர்களோட போராட்டத்தை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் இணையதள சேவையை துண்டித்த sheikh hasina அரசு ஊரடங்கு உத்தரவையும் பிறப்பித்தது. ஆகஸ்ட் நான்காம் தேதி ஒரே நாளில் போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையே நடந்த வன்முறையில தொண்ணூறு பேர் பலியாகி இருந்தனர். தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளா வங்கதேச நாட்டு பிரதமரா இருந்துட்டு வர ஷேக் ஹசீனாவுக்கு இந்த மாணவர்களின் போராட்டம் பெரும் அழுத்தத்தை கொடுத்ததுனால வெளிநாடு தப்பி செல்லும் அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை சமாளிக்க முடியாம தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஆட்சி அதிகாரத்தை இராணுவத்திட்ட கொடுத்துட்டு sheikh hasina தப்பி ஓடி இருக்காரு. இந்தியா வழியா லண்டன் செல்லவிருக்கிற sheikh hasina பிரிட்டன்ல தஞ்சமடைய இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்தியாவோட நெருங்கிய நட்பு பாராட்டி வந்த sheikh hasina தலைமையிலான அரசு தற்போது வங்கதேசத்துல கவிழ்ந்திருப்பது இந்தியாவுக்கு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. sheikh hasina தலைமையிலான அரசு கவிழ்ந்ததற்கு வேறு ஏதேனும் வெளிநாட்டு காரணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.